ஏதோ ஒரு குருவி சத்தம் போடுது, என்ன குருவின்னு தெரில. ஆளை பார்த்தோன்னா சைலண்ட் ஆகிடுது. கிட்ட தான் போய் பார்க்கணும் அது என்ன குருவின்னு. சத்தம் இந்த மரத்துலேயே தான் வருது. கிட்ட போய் பார்க்கலாம் என்ன குருவின்னு. ஏதோ குருவி ஓடி போயிடுச்சு. குருவியை காணோம். ஆனால் இங்கே தான் சத்தம் வந்துச்சு. என்னை பார்த்தோன்னே காணோம். இப்போ வேறு எங்கேயோ சவுண்டு வருது. அந்த மரத்துக்கு போயிடுச்சு. நம்ம அங்கேயும் போவோம், போய் பார்ப்போம் யார் அந்த குருவின்னு. ஒரு குருவியை தேடியே எவ்வளோ தூரம் போகிறது? இருந்தாலும் போய் பார்த்துட்டு வரலாம். ஏன்னா தூங்க விடாமல் டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கு ரொம்ப நேரமாக. இந்த வேப்ப மரத்தில் தான் இருக்கும், பார்க்கலாம். இன்னும் ஒருத்தரையும் காணோம். நம்மளை பார்த்தோன்னு ஓடி போயிட்டாங்களோ அப்படித்தான் நினைக்கிறேன். காணும். பாரு, சோத்து கத்தாழை எவ்வளோ இருக்குது. இதுக்கெல்லாம் யாரும் தண்ணி ஊற்றி வளர்க்குறதில்ல. ஆனால் இவ்வளோ நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நம்ம வீட்டில் வச்சு இதுக்கு தண்ணி ஊற்றி வளர்த்தோம்னா ஒன்றுமே வரமாட்டேங்குது. ஆனால் கடைசி வரைக்கும் குருவியை பார்க்க முடியலை. சத்தம் மட்டும்தான் கேட்டுச்சு. உங்களை பார்த்தோன்னே ஓடி போயிடுச்சு.